Hi sisters, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து இந்த வருஷத்துக்கான கடைசி வீடியோ பார்க்க போகிறோம். என்ன மாதிரி வீடியோ அப்படின்னா, நான் லாஸ்ட் இயர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் சிட்டு போட்டு என்னெல்லாம் நகை எடுத்தேன், கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை பவுன் கிட்ட நான் வாங்கியிருந்தேன் போன வருஷம். சிட்டு போட்டும் சரி, சேவிங்ஸ் பண்ணியும் சரி, நான் மொத்தமாக வந்து ஒரு மூன்றரை பவுன் கிட்ட வாங்கினேன். அதை நான் ஷேர் பண்ணியிருந்தேன் வீடியோவில். அதில் நிறைய பேர் வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் வீடியோ போட்டதை பார்த்துட்டு நானும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நானும் நிறைய இமிட்டேஷன் ஜுவல்லரிலாம் வாங்கி காசை வேஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் வந்து இப்போ நான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து வாங்கிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஷேர் பண்ணாங்க. எனக்கு எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் என்ன பர்பஸ்க்காக நான் அந்த வீடியோ போட்டேனோ, அஃப்கோர்ஸ் சில பேர் வந்து நினப்பாங்க ரிப்பீட்டடாக இது மாதிரியே காட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பட் நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோலையும் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், இது வந்து ஒரு ஷோ ஆஃப்கான வீடியோ கிடையாதுங்க. ஸோ என்ன மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கிற உங்களாலையும் ஒரு பண்ண முடியும், சேமிக்க முடியும் அப்படின்றதுக்காக தான். ஸோ எல்லார் வீட்லேயும் மினிமம் வந்து ஒரு ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் வந்து எப்பயுமே ஒரு கையில் இருக்கணும். ஸோ அது வந்து அது கூட இல்லாமல் சேமிக்க முடியாமல் கஷ்டப்படுற என்னுடைய சிஸ்டர்ஸ்க்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் வந்து போடுறேன். ஸோ அப்படி அப்லோட் பண்ணும்போது அவங்க அதை பார்த்துட்டு எப்படியாவது ஒரு சேவிங்ஸ் பண்ணி வாங்குவாங்கன்றதுக்காகன பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோ. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சிட்டு போட்டும் சேவிங்ஸ் பண்ணியும் வேறு சில மெத்தட்ஸ் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணியும் என் என்னெல்லாம் நகை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த வீடியோக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், நான் இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு கிராம் கிட்ட நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதாவது பதினோரு பவுன் கிட்ட நான் வாங்கியிருக்கேன். வாங்க ஃபஸ்ட்டு என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த வீட் என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக எல்லாமே தெரியும், நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்றதா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். இன்கேஸ் உங்களுக்கு பார்க்க இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். இதை புதுசாக பார்ப்பாங்க இல்லையா, அவங்க அந்த சப்ஸ்கிரைபருக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வருஷத்தில் வந்துட்டு நான் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காட்டுறேன். ஸோ இந்த ரிங் தான் நான் இந்த இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட ஜான்வரி மந்த் வாங்கின ஃபர்ஸ்ட்டு பர்ச்சேஸ் இது தான். பொங்கல் அப்போ போய் வாங்கியிருந்தேன். அப்போ தான் வந்து நாலாயிரத்தி சில்லறையிலேருந்து ஐயாயிரம் வந்து தாண்டி போனது வந்து அப்போ தான் ஐயாயிரத்தி நூற்றி அறுபதோ என்னமோ இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் திரு திருப்பி நாலாயிரத்தி எட்நூறுக்கு வந்துட்டு தான் திருப்பி ஏறுச்சு. ஸோ வந்து அன்னைக்கு வந்து சேவிங்ஸ் வச்சுருந்தேன், வாங்கணும்னு சொல்லி முடிவு பண்ணதுனால நாங்கள் வந்து விலையெல்லாம் பார்க்காம கிராம் ரேட்லாம் பார்க்காம கிளம்பிட்டோம்.
என் வீடியோ பார்த்துருந்தவங்க தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. நான் வந்து இந்த வருஷத்துக்கான பர்ச்சேஸ் மட்டும் காட்டுறேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் காட்டுறேன். ஸோ இந்த ரிங் வந்து ரெண்டு வாங்கியிருந்தேன். ஒன்று கிஃப்ட் பர்பஸ்க்கு ஒன்று வாங்கியிருந்தேன். அதே பேட்டர்னில் இன்னொன்று நான் இருந்ததுனால நான் வாங்கிட்டேன் எனக்காக. ஏன்னா ரெண்டு கிராமுக்கு ரெண்டு கிராமுக்கு ரொம்பவே பார்வையாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால் வாங்கிட்டேன். இந்த கல்லுக்கு மட்டும் தனியாக வந்து சார்ஜ் பண்ணாங்க. எனக்கு இப்போது தெரில, அந்த வீடியோ இருக்கிறவங்க போய் பாருங்கள். ரொம்பலாம் இல்லை, ஒரு தேர்ட்டி ருபீஸ் ஃபார்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ரிங் வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட ஃபஸ்ட்டு பர்ச்சேஸே இந்த ரிங்கு தான். ஸோ இந்த ரிங் வாங்கினேன். இது வந்து சேவிங்ஸில் நான் வாங்கினேன். அவங்களுக்கு நான் கிஃப்ட்டுக்கு வாங்கின அதுவுமே என்னோடய சேவிங்ஸ் காசில் தான் நான் வாங்கினேன். ஸோ அதனால வந்துட்டு இது எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். என்ன தான் நம்ம சிட்டு போட்டு வாங்கினாலும் நம்ம அதுலேருந்து மந் மந்த்லி மந்த்லி மளிகை ஜாமான்லேருந்து மற்றதில் செலவெல்லாம் கம்மி பண்ணி அதில் வந்து சேமித்து வாங்கும்போது அதில் இருக்கிற ஒரு ஒரு சந்தோஷமே ஒரு தனி தான். ஸோ வந்து இது அதை நான் அதனால் வாங்கின அதில் வாங்கினதுனால எனக்கு இது ரொம்பவே ஸ்பெஷலு. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மந்த் போல் ஜிஆர்டியில் வந்து சிட்டு முடிஞ்சிச்சு. ஸோ நான் இது க வீடியோவில் போட்டிருந்திருப்பேன், இதுதான் என்னுடைய கடைசி பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு போட்டிருந்தேன். பட் வந்து வர வருஷத்தில் நான் வந்து ஒரு மூணு கடை கம்பேரிசன் பண்ணும்போது இப்போதைக்கு எனக்கு திருப்பி ஜிஆர்டியில் போடலாமான்ற மாதிரி தோணுது. ஆனால் போட்டால் ரொம்ப கிளவராக என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம என்ன கிராம் சேர்ந்துருக்கோ அதில் வாங்கிட்டு வந்துடணும். மேற்கொண்டு அந்த காசு கொடுக்கும் கொடுத்து எக்ஸ்ட்ரா கிராம் வாங்கும்போது தான் நமக்கு தேவையில்லாத காசு நிறையா போகுதுன்றது வந்து நானே என்னுடைய ரெண்டு மூணு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன். ஜிஆர்டியில் போடும்போது நான் ஒரு மூணு கேட்டகிரியில் வந்து பிரித்து வச்சுருக்கேன். நான் போடுறேன் அந்த சிட்டு ஸ்கீம் எதனால் அதை சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஆகஸ்ட் மந்த் போல் வந்து பண்ணேன். இதோட கிராம் வெயிட் வந்து பத்தொம்போது கிராம். நிறைய பேர் இந்த பேங்கிள் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப thank you thank you. அவங்க கமெண்ட்ல எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன், பட் வந்து சொல்கிறேன். ஸோ எனக்கு இது வந்து நான் சூஸ் பண்ணி இது மாதிரி நல்லா இருக்கு அப்படின்னு யாராவது சொல்லும்போது எனக்கு ரொ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது ஏன்னு தெரியல. இந்த இது வந்து இது ஏன் வந்து நான் ஸ்க்ரூ பேங்கிள் எடுத்தேன் எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். இஷ்டம் இருந்தால் நீங்கள் வந்து விருப்பம் இருந்தால் போய் பாருங்கள். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய லலிதா, அதாவது நான் ஜிஆர்டி சிட்டு பாதி மந்த் ஓடிட்டு இருக்கும் போதே எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்து அப்போ நான் வந்து லலிதாவில் வந்து சிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இது வந்து ஃப்ளக்ஸியோ ஃப்ளக்ஸி ஸ்கீமு. அதாவது என்னென்னா நான் ஃபைவ் தௌசண்ட் போட்டேன். ஃபைவ் தௌசண்ட் போட்டதுக்கு வந்து two thousand five hundred bonus plus wastage இல்லை. வேஸ்டேஜ் இல்லைன்னு சொன்னதுனால தான் நான் வந்து என்னாச்சு, நான் வந்து இந்த மாதிரி ஆன்டிக்லாம் வாங்கினேன். நான் யூஸ்வலாக இந்த மாதிரி எல்லாம் வாங்குற ஆளே கிடையாது.
ஸோ ஆன்டிக்கு வேஸ்டேஜ் எப்பயுமே கூட வரும். அதில் வேஸ்டேஜ் கூட வருது. ப்ளஸ் இன்னொன்று இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் ரிங் இருக்குது அப்படின்றதுனால தான் நான் இதை எடுத்தேன். சில பேர் இந்த மோதிரம் பிடிக்கலன்னு சொன்னீங்க, இருந்தாலும் வந்து சில பேர் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. பரவாயில்ல, நான் வந்து இதில் வந்து க கல் ஆன்டிக்கில் எல்லாமே கல் நிறைய இருந்து தான் இருந்தது, க்ளோஸ்டு டைப்பாக இருந்துச்சு. நான் அந்த மாதிரி எடுத்து நான் திருப்பி திருப்பி தப்பு செய்ய விரும்ப மாட்டேன். ஏன்னா அந்த மாதிரி க்ளோஸ்டு டைப்பில் நிறைய நமக்கு காசு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, அது சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் நான் வந்து இது வாங்கினேன். இதில் ஒரு இந்த ஒரு கல்லுக்கு மட்டும் வந்து சார்ஜ் பண்ணாங்க ஃபிஃப்டி ருபீஸு என்னமோ, அவ்வளோதான் இருக்கும். ஸோ மற்றதெல்லாம் வந்து டீட்டெயிலாக வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் போய் பாருங்கள். ஸோ அதுலேயே அன்றைக்கே வந்து இது ஒரு நாலரை கிராம், சாரி அதோட வே வெயிட் வந்து அஞ்சு கிராம், இது ஒரு நாலு கிராம். ஸோ இது ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இந்த ஜுவல் வந்து நான் வந்து ஸ்ரீகுமரனில் பர்ச்சேஸ் பண்ணேன். இதோட வெயிட் வந்து அறுபது கிராம். இன்னும் இதுக்கு பேக் செயின் நான் வாங்கலை. ஸோ ஆடி ஆஃபர் அந்த மாதிரி யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். நான் எனக்கு சிட்டு ஸ்கீமில் ஏன் வாங்குறதில்ல அப்படின்னா, சிட்டு ஸ்கீம் வந்து நம்மளுக்கு வந்து மோஸ்ட்லி பெனிஃபிட் வந்து வேஸ்டேஜ் பெனிஃபிட்ஸு அதுக்காக தான் நம்ம வாங்குகிறோம். அப்போ நம்ம வந்து அந்த பேக் செயின்லாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா அதோட வேஸ்டேஜ் வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்போ நமக்கு தான் வந்து சிட்டு போட்டு வாங்குறதுல லாபமே கிடையாது. அதனால நான் அதை வந்து தனியாக சேவிங்ஸ் பண்ணி வாங்க பண்ணி வாங்கணும்னு இருக்கேன். ஸோ இந்த ஜுவல்லரி ஸ்ரீகுமரனில் வாங்கினேன். இது சிட்டு போட்டு வாங்கலை. இது வந்து சேவிங்ஸ் ப்ளஸ் ஒரு மெத்தட். நான் ஆல்ரெடி அதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் அந்த போய் பாருங்கள். வேணால் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன் அந்த லிங்க்கு, அந்த வீடியோக்கான லிங்க்கு. ஸோ அதனால் என்னுடைய ஓல்டு ஜுவல்லை வந்து ப்ளெஜ் பண்ணி நான் அதுலேருந்து வந்து எடுத்து ப்ளஸ் ஒரு ஒன் லேக் சேவிங்ஸ் வச்சுருந்தேன். அதை வச்சு நான் வந்து இது வாங்கினேன். இதோட வெயிட் வந்து அறுபது கிராம்.
ஓகே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். வரப்போகிற மந்தில் வந்துட்டு எந்த கடையில் நான் சிட்டு போடுறேன், அதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்ற டீட்டெயிலோட ஒரு வீடியோவோட நான் வந்து அப்லோட் உங்களை எல்லோரும் வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.